வணக்கம் நேர்களே, துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு முக்கிய பிரமுகரை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். இவரை உங்களுக்கு ஒரு ஆசிரியராக தெரிந்திருக்கும், ஓர் அதிபராக தெரிந்திருக்கும், ஒரு ஆன்மீகவாதியாக தெரிந்திருக்கும், ஒரு எழுத்தாளனாக தெரிந்திருக்கும், இலக்கியவாதியாக தெரிந்திருக்கும். இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் தன்னை பரிணமித்து இன்று வரை மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்ற கவிமணி கந்தையா ஆனந்தராசன் என்கின்ற பெருமுறை தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக சந்திக்கப் போகிறோம். வணக்கம்.
வணக்கம் நிர்மல் அவர்களே. உண்மையிலே உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏறக்குறைய 15 வருடங்களுக்கு முன்னும் உங்களை கண்ட அதே தூரத்தில் இன்றும் 16 என்ற மார்க்கண்டேயக்கு வாய்ப்பாக நீங்கள் இருக்கிறதை குறித்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. உங்களை சந்திப்பதில் DANTV நேயர்களூடாக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நன்றி ஐயா. மேல் என்னதான் நாங்கள் இருந்தாலும் எங்களுக்கான ஒரு அடையாளம் அது உங்களுடைய வாய் மூலமாக கேட்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சரி, நான் உங்களிடம் கேட்கின்ற, அதாவது 73, உங்களுடைய 73 வயது வாழ்க்கை அனுபவங்கள் இன்றைய இளம் சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏனென்றால் இன்றைய இளைஞர்களுடைய வயது உங்களுடைய அனுபவம். அந்த அனுபவங்கள் இன்றைய இந்த இளம் சமூகத்திற்கு, இளைஞர்களாக இருந்தால் என்ன, சிறுவர்களாக இருந்தால் என்ன, பெரியவர்களாக இருந்தால் என்ன, உங்களுடைய இந்த வாழ்க்கை அனுபவங்கள் எவ்வாறு நாங்கள் வாழ்ந்தோம் என்ற ஒரு அடையாளம் தேவை. எனவே அந்த உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை இன்றைய இளம் சமூகம் இந்த நிகழ்ச்சியூடாக புரிந்து கொள்ளப் போகின்றது. ஆரம்பத்தில் நான் கேட்கிறேன், அதாவது இவ்வாறான ஒரு இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற தொழில்நுட்ப வளர்ச்சி, அதே போன்று பல புத்தகங்களாக இருந்தால் என்ன, பல வளர்ச்சிகள் இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் உங்களுடைய காலகட்டத்தில் தொலைக்காட்சி அல்லது இந்த கையடக்க தொலைபேசி, கணினி போன்ற வளர்ச்சிகள் இருந்திருக்கும், ஆனால் குறைவாக இருந்த அந்த காலகட்டத்தில் எவ்வாறு உங்களால் ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் சாதிக்க முடிந்தது?
அன்பான நேயர்களே, அன்பான தம்பி அவர்களே, உண்மையிலே என்னை பற்றி சொல்வதாக இருந்தால் மிக நீண்ட வரலாறை சொல்லலாம். ஆனால் சுருக்கமாக நான் சில இதை உங்களுக்காக சுருக்கமாக உங்களுக்கு சில எழுதி வச்சிருக்கிறேன். ஏனென்றால் நான் வயது போடுதானே, அப்போ மறதி வந்து போகின்ற சுருக்கமாக, மிகச் சுருக்கமாக சொல்கிறேன். நான் மாணவனாக இருக்க வகுப்பு தலைவனாக இருக்கிறேன், மானிட்டர். பாடசாலையிலே மாணவ தலைவனாக ப்ரீஃபெக்டாக இருந்தவன் ஆசிரியனாக சேவைக்கு வந்தேன். இப்போ ஆசிரியனாக சேவைக்கு வந்தவர்கள் தான் நீங்கள் இப்பொழுது துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே சரியான தேர்ந்தெடுக்கிறீர்கள். அப்போ ஆசிரியனாக இருந்து உதவி வட்டார கல்வி அதிகாரியாக தொழிற்பட்டேன். பின்பு அதிபராக நான் வந்துட்டேன்.
என்னுடைய திறன்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் உலகம் உங்களை ஓம் டிவி, DANTV ஊடாக பல நிகழ்வுகளை அறிந்திருக்கிறீர்கள். என்றாலும் நான் அதை தொகுத்து சொல்ல வேண்டும். ஓதுவார், பௌராணிகர், பஜனை அமைப்பாளர், கதாபிரசங்கி, வில்லுப்பாட்டு நடிகர், எழுத்தாளர், கவிஞர், பஜனை பாடகர், கதையும் கானமும் நிறைவாக இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது இந்த கதையும் கானமும். உண்மையில அந்த உங்களுடைய கலைஞி அந்த வித்யாவை நான் சொல்லியே ஆக வேண்டும் என்ற இதுவரை நான் அதை கதாபிரசங்கமாகவும் இசை சொற்பொழிவாகவும் தான் அதை நடத்தி கொண்டிருந்தேன் பக்கவாத்திய சார். இந்த பிள்ளை அதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு தலைப்பு போட்டா கதையும் கானமும். நான் நினைக்கிறேன் உலகத்திலே எந்த தெரிவிக்கும் இப்படி ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி கொடுத்ததாக எனக்கு எந்த அனுபவத்துக்கு வரக்கூடிய 60 வருஷத்துக்கு மேலாக நான் இந்த கலைப்பயணத்தில் இருக்கிறேன். இந்த தலைப்பில் எந்த டிவியும் இந்தியாவாக இருக்கலாம், உலகத்தில் ஒரு டிவியும் இந்த DANTV செய்கிற மாதிரி ஓம் டிவி செய்கிற மாதிரி கதையும் காணமுமாக அதுவும் ஒரு தனித்துவமான நிகழ்ச்சி பார்ப்பவர்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு நிச்சயமாக உண்மையாக நான் இன்னும் ஒரு கொஞ்ச காலம் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிச்சயமாக நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு கீதங்களாக நான் ஸ்ரீவேலு பிள்ளை என்ற பள்ளிக்கூடம் படித்த பள்ளிக்கூடத்துக்கு மகுட வாசகம், பாடசாலை கீதம், கொடி கீதம் பாடினேன். அச்சலு மேமி தாக்காக்கு பாடினேன். உரும்பிரா சந்திரோதேவ நான் அதிபராக இருந்த போதும் நான் தான் மகுட வாசகம் போட வேண்டிய கட்டத்தில் 75 வருஷம் இந்த சேவையான பள்ளிக்கூடத்தில் கூடி அதை நான் தான் செய்தேன். ஈவினை ஆத்தாக்கா பாடசாலை கீதம், அல்லாரி கொண்டாடுற ஊஞ்சற்பாட்டு, வாதரவத்தை வைஷ்ணவி அம்பிய ஊஞ்சற்பாட்டு, ஏழாலை வசந்தநாக பூசணி பஜனை பாடல்கள், நாவலடி கொடியம்மன் சிவகாமியம்மன் பஜனை பாடல்கள், பல திருமண வாழ்த்துக்கள், கற்பகக்கனி வெளியீடாக உங்களுக்கு காட்டலாம். 25வது வெளியீடு கற்பகக்கனி வெளியீடாக இதனை வெளியிட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, எனது ஆசியல் பெற்ற அறிஞர்களை உங்களுக்கு கட்டாயம் சொல்ல வேணும். அமரர் ஸ்ரீலஸ்ரீ திருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், பேராசிரியர் சிவலிங்கராஜா ஐயர்கள், சாகித்ய இசைப்பேரரசு நாவண்ணா வீணா முனா நவரத்னம் ஐயா அவர்கள், அருட்கவி விநாயகத்தம்பி ஐயா அவர்கள், கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டி அவர்கள், பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள், இவர்களை எல்லாம் சந்திக்க வாய்ப்பு இந்த கலை உலகு எனக்கு தந்தது. துறைக்கு அப்பால் இருக்கிறபடியாத்தான். அது மட்டுமல்ல, எனது சுவாமிகள், நான் என்னை ஆசீர்வதித்த சுவாமிகள் தந்திரதேவா மகாராஜி அமரராகிவிட்டார். திரு அதிபர் முருகேசி சுவாமிகள், தவத்திரு மகாதேவா சுவாமிகள், சுவாமி சித்ரூபானந்தா, இவர்களெல்லாம் அமரத்துவம் அளித்தார்கள். இந்த துறைக்கு அப்பால நான் வந்தபடியாத்தான் இவர்கள் எல்லாம் எனக்கு என்னோட பழக வாய்ப்பு கிடைச்சது. அது மட்டுமல்ல, எனது விருதுகளை பார்த்தீங்களா, கவிமணி, தங்கப்பதக்கம், இந்த தங்கப்பதக்கம் நான் போட்டிருக்கேன். அது பருத்தித்துறையில் பெரிய புராண தொடர கிடைச்சது. சக்தி உபாசகர், சொல்லிசை செல்வர், இப்படியாக பல சொல்லலாம், நீண்டு போடும் என்பதற்காக மிகச் சுருக்கமாக சொன்னேன். அதுக்கு இவற்றை சொல்வதற்கு வழிவகுத்தது நீங்கள் தான், இந்த DANTV தான் என்பதை மிக பெருமையாகவும் பணிவாகவும் அமைதியாகவும் சொல்லி முடிகிறேன்.
சரி, உண்மையில் எங்களுக்கும் ஒரு பெருமையாக இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற இன்றைய இளம் சமூகம் கூட நாங்கள் பயணிப்பதற்கு, பட்டங்களை பெறுவதற்கு, சாதிப்பதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றீர்கள். சரி, ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் வந்தது இல்லையா? எந்த ஒரு துறையில் பிரகாசித்து மற்ற துறையில் பிரகாசிக்க முடியாத நிலை, அப்படி ஏதாவது நிலைப்பாடு வந்திருக்கிறது?
உண்மையாக இது ஐயா கேட்ட தம்பி என்ன நான் நினைக்கிறத தொழுறேன். அதான் இந்த கலைஞனுக்குரிய பண்பில அந்த சிறந்த பண்பு அதான். இந்த கலைஞன் என்ன நினைக்கிறானோ, எந்த துறையை நினைக்கிறானோ அதை சொல்லுறேன். இது பாருங்க, கதாபிரசங்கத்தில் அன்னதாசன் ரெண்டு இந்த புள்ள, அதாவது இந்த கர்சினி என்றது வட இலங்கை சங்கீத சபை ஆசிரியர் தரத்துக்குரிய சான்றிதழ் தேர்வு சேவையை வட இலங்கை சங்கீத சபை கல்வி திணைக்களத்துக்கு இந்த கரிசினி நடராசா பதிவிலக்கம் T10 T2 இந்த புள்ள என்ன படிச்சு எனக்கு எழுதி வச்சிருக்கு. ஆனால் அண்மையில நல்ல நல்ல ஆதீனத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டவர் கதாபிரசங்கத்தில் என்று போட்டு ஒரு சொல்ல நிலையில் இந்த பிள்ளை என்ன வச்சு ஒரு ஆசிரியர் தராதரம் பெற்றிருக்கிறார். இப்ப இப்படியான இருட்டடிப்புகள் இப்ப நானும் பல சந்திச்சிருக்கிறேன். என்னுடைய பஜனை பாடல் கூடி ஓம் டிவியில பார்க்கிறீர்கள், தனித்துவமானது. நல்லொரு முருகனுக்கு பாடிக்க இப்போ நீங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், மிச்சம் தனித்துவமானது. ஆனா இப்படியானது இந்த இருட்டடிப்புகளுக்கு மீறி உங்களை போன்றவர்கள், உங்களை போன்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள் என்ன இங்கால கொண்டு வந்து வச்சிருக்கிறீர்கள் தான் உண்மை. ஆனால் பல இருட்டடிப்புகள் செய்கிறார்கள் என்பதை நான் பட்டறிந்திருக்கிறேன், படித்தறிவில்லை, பட்டறிந்து.
தொடர்ந்தும் சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கவிமணி கந்தையா ஆனந்தராஜா என்கின்ற பிரமுகர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக. சரி, உண்மையில் நீங்கள் கூறிய விடயம், அதாவது இந்த என்னதான் நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் சில தடங்கல்கள், சில இடையூறுகள் வந்தாலும், ஆனால் நீங்கள் அந்த அவற்றை பொருட்படுத்தாது மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல நீங்கள் உங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள், வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சரி, உங்களுடைய இந்த முயற்சியில் உண்மையில் சொல்வார்கள், ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, கலை வாழ்க்கை, இலக்கியம், எழுத்து, ஆன்மீகம், ஆசிரியர், அதிபர் என்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களாக நீங்கள் கடந்து கொண்டு போகின்ற பொழுது உங்களுடைய துணைவியார் இதற்கு உறுதுணையாக இருந்தாரா அல்லது பிரச்சனையாக இருந்தாரா?
நிச்சயமாக என் துணைவியாரை பற்றி இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டது எனக்கு கவலையும் தருகிறது, சந்தோஷமாகவும் இருக்கிறது. அவள் இப்போ என்னோட இல்லை. என்ன பிரச்சனை என்றால், அவ உங்களுக்கு தெரியும், இந்த கார்னரில் பெரிய ஆக்கள், அது அவை பட்ட பேர் தான் செய்வீங்க. அந்த புது வீட்டுக்காரி குஞ்சுமணி தான் என்னுடைய துணைவியர். அவர் ஆசிரியை உபாதிபராகத்தான் ஓய்வு பெற்றவா. அவ என்னுடைய பாட என்னுடைய இசையை ரசிச்சு தான் நான் எனக்கு துணைவியாரே வந்தவன். ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் செய்து போட்டு வரைக்க ஒவ்வொரு பொன்னாடையும் கொண்டு வந்து அவர்கிட்ட தான் கொடுப்பேன். எனக்கு தார பொன்னாடை மாலைகள் எல்லாத்தையும் அதான் கூட தான் மரம் முத்தத்தில் ஒரு மரம் நிற்குது, அந்த மரத்தில் அந்த மாலையை போட்டுட்டு என்ன சொல்லுவா, அம்பாள் அந்த. நான் ஒரே அடியே நீதாடி அம்பாள், எனக்கு வேறு எதுவும் இல்லை, நீதான் அம்பாள். அதனால தான் சரியா நான் அன்னதாசன் என்றே என்னை நான் சூட்டிக்கொண்டேன். உண்மையிலே அவ நான் இந்த நேரத்தில் எனக்கு கவலையாக இருக்கிறது, அவள் தான் என்னை கூட வளர்த்தது. இந்த பிள்ளைகளையும் வளர்த்த 4 முத்துக்கள், இந்த சமூகத்துக்கு சேவை செய்கிற முத்துக்களை தந்தது என் குடும்ப பின்னணி என்பதை நீங்கள் அறிந்து கொள்வோம். நன்றி.
சரி, நீங்கள் படித்த பாடசாலையில் அதே போன்று நீங்கள் பணியாற்றிய பாடசாலைகளில் இந்த பாடசாலை கீதங்கள், மகுட வாசகங்கள் எழுதுகின்ற பொழுது உங்களுடைய மன எவ்வாறானதாக இருந்தது?
உண்மையில இதில் நான் சொல்ல வேணும் என்னன்னா, எனக்கு இந்த பாரதி கண்ணதாசன் இந்த 2 பேரும் தான் என்னுடைய இமேஜ், என்னோட என்ன தூண்டுதலாக இருந்தான். அவன் பாரதி சொன்னான், உண்மை அந்த கவிஞர்கள் என்பது சாதாரண ஆட்கள் இல்லையா, அவங்க தீர்க்கதரிசிகள். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம். என்ன அச்சவா சொல்லிருக்கான் பாருங்க. சிங்கள தீவுண்டு அப்பவே சொல்லிவிட்டான். இன்றைக்கு நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் ஐயா. அந்த பாரதி தீர்க்க தரிசனம். அதே போல கண்ணதாசனுக்கும் சொல்லலாம். அவன் சொல்லுவான், வாடும் கனியை ஆடாமல் எடுத்தான், வாடும் மலரை வாடாமல் தொடுத்தான், சூடி கொடுத்தான் பாடி முடித்தான். எங்கே பாவை மேனியிலே நீ பார்த்தாயே வெண்ணிலவே, அன்றொரு நாளிதே நிலவில் அவள் இருந்தாள் என் அருகே என்று நீங்கள் பாட்டு. இது முதியோர்களுக்குரிய பாட்டு போட்டியிலே மாகாண மட்டத்திலே தெரிவு செய்ய வாய்ப்பு தந்தது இந்த கண்ணதாசனின் பாட்டு. இவர்கள்லாம் என்னுடைய முன்மாதிரிகள். அதே போல ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற உள்ள அவா எனக்கு இருந்தவழியே தான் இன்றைக்கு பாருங்க 4 பாடசாலை கீதங்களை ஆக்கினேன், லட்சணை ஆக்கியிருக்கிறேன். அது தாய் தந்த பிச்சை என் திறமை என்று நான் சொல்ல வரேன்.
சரி, நீங்கள் மாணவராக இருந்த காலகட்டம், ஆனால் அதன் பின்னர் நீங்கள் ஆசிரியர் அதிபராக இருந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மாணவராக இருந்த காலகட்டத்தில் இருந்த ஆசிரியர் மாணவர் உறவுக்கும் தற்போது இருக்கின்ற ஆசிரியர் மாணவர் உறவுக்கும் இடையில் என்ன வேறுபாட்டை அல்லது என்ன தேவைப்பாட்டை நீங்கள் உணர்கின்றீர்கள்?
அருமையான கேள்வி தப்பு. நிச்சயமாக இந்த டிவி நேயர்களை வரைஞ்சு கொள்ளுங்கோ. நான் ஓஎல் படிக்க உங்களுக்கு தெரியும், இந்த இளமை காலத்தில் ஒரு துடிப்பு இருக்கும். இந்த தலையை இப்படி இழுத்து போட்டு இப்படி மேவி இழுத்து ஒரு பம்பிங் மாதிரி வரும். எனக்கு படிப்பிச்ச குரு பேரையும் சொல்லலாம், பூபாலசிங்கம் மாஸ்டர் கெமிஸ்ட்ரி படித்த, கெமிஸ்ட்ரியில் நான் டி எடுத்தேன் அந்த 66 டிசம்பரில். கூப்பிட்டு அடிச்சாருன்னா நினைச்சு பார்க்க, நான் என் சீவியத்தில் நான் அந்த மறக்க மாட்டேன். அடிச்ச அடியில இந்த இழுப்பு மாறிச்சு. நான் போய் அம்மாட்ட சொல்லி, அம்மா என்ன கடி, டேய் சார் சொல்லக்கூடியதுக்கு நீ ஏன் அப்படி செய்த நீ என்று சொல்லி அடிச்ச கட்டம் வேற. இப்பொழுது நாங்கள் அடித்தால் என்ன நிலை என்று உங்களுக்கு தெரியும். இப்ப அண்மையிலே ஒரு பெரிய பிரபலியமான பாடசாலைக்கு அடிச்ச போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்ப இருக்கிறார், என்ன மட்டும் உடைய இல்லை. இப்ப இப்படியான நிலை எங்கே ஐயா? அடித்தபடியாகத்தான் நாங்கள் படித்தோம் என்பது என்னுடைய கருத்து. அதுக்காக அடிதான் வாழ்க்கை என்றல்ல, தேவையான நேரத்தில் தண்டிக்க வாய்ப்பு இல்லை. இப்போ அதிபராக இருந்த பொழுது நான் மனம் திறந்து சொல்லுவேன், நான் எத்தனை பிள்ளைகளுக்கு அடிச்சு தான் இருக்கேன், நான் அடிக்காமல் தொழில் வாழ்க்கை இல்லை. ஆனால் ஒரு பெற்றார் வந்து என்ன ஏன் அடிச்சார் சார், இன்னும் அடியுங்க சார்ன்னு சொன்னார்கள் ஒழிய இன்னும். ஆனால் இப்பத்த நிலையில இந்த ஊடகங்கள், ஐயோ கடவுளே, சரியா இருந்தாலும் இந்த ஊடகங்கள் பெற்றாரை போய் தூண்டி அவர்களை வழக்குக்கு ஒரு கட்டத்தில் இருக்கிறபடியாகத்தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வருங்கால சந்ததியை திருத்த முடியாத நிலையில் இருக்கிறோம் என்பதை மிகவும் ஒரு அதிபர் என்ற நிலையிலே மனவருத்தத்தோடு இந்த நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்ட கேள்வி மிகவும் பொருத்தமான கேள்வி, காலத்துக்குரிய கேள்வி.
சரி, உங்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையரிடம் உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன? நீங்கள் ஒரு விடயம் சொன்னீர்கள், அதாவது ஆசிரியர் அடித்ததற்கு ஏன் ஆசிரியர் அடித்தார் என்று அம்மாவும் அடித்தார். நான் நினைக்கிறேன் தாய் ஒரு கண்டிப்பானவராக இருப்பார். எனவே உங்களுடைய அம்மா அப்பாவிடம் உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன?
உண்மையிலே என் அம்மா பற்றி நான் பாடி வச்சிருக்கேன். முன்னம் முன்னம் நாங்கள் மண்ணில் காணும் தெய்வம் அம்மா, தன்னை தியாகம் செய்து அம்மை பேணும் தெய்வம் அம்மா, உதிரம் தன்னை பாலதாக்கி ஊட்டி வளர்ப்பாளம்மா, சதிரம் நொந்தால் தாங்க மாட்டாள் தவித்திடுவாளம்மா. என்னை அம்மா என்ற தேகத்தில் ஒரு நோகமாக தான் வைத்தியம் செய்வாளப்பா, ஏன்னா காய்ச்சல் மாதிரி தான் தான் மருந்து குடிக்கிறது. இப்படியாக வளர்த்த தாய் ஒரே ஒரு புள்ள நான். என்ன கடவுள் என்று தான் என் அம்மா சொல்வார். அம்மாவை தெய்வமாக வளர்க்கிறேன், மதிக்கிறேன். அதனால தான் நான் என் மாணவர்களோடு கூடி நான் இதை பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கேன், உங்களோட அம்மா அப்பா தான் தெய்வம், கடவுள்கிட்ட போறது பெய், அதை முதல் செய்யுங்க. அவ நோய்வாய்ப்பட்டு தம்பி அரை கிலோ சீனி வாயாடானா நான் கோயிலுக்கு போகணுன்ட்டு போவார். முதல் அந்த தாய்க்குரிய கடமைகளை செய். தயவு செய்து முதியோர் இல்லத்திலே உங்கள் அம்மா அப்பாக்களை விடாதீர்கள் என்று ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கிறீர்கள், அதனூடாக கேட்டுக்கொள்கிறேன் என்பதையும் தெரிவிக்கின்றேன்.
தொடர்ந்தும் சிறிது இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கவிமணி கந்தையா அன்னராசா என்கின்ற பிரமுகரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் அவர் கூறிய ஒவ்வொரு விடயங்கள், அதாவது தாய்க்கு நாங்கள் எவ்வாறு மரியாதை கொடுக்க வேண்டும், தந்தைக்கு எவ்வாறு மரியாதை கொடுக்க வேண்டும், அதே போன்று முக்கியமாக இன்றைய மாணவர்களுக்காக இருந்தால் என்ன, பெற்றோருக்காக இருந்தால் என்ன, ஒரு முக்கிய ஒரு விடயத்தை கூறினார். எவ்வாறு தங்களை தங்களுடைய ஆசிரியர்கள் அடித்து ஒரு படிப்பித்தார்களோ, இன்று தங்களால் ஒவ்வொரு படி அவர்கள் அடித்த ஒவ்வொரு அடியையும் படியாக்கி முன்னேறக்கூடியதாக இருந்ததாக கூறியிருக்கின்றார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவ்வாறான செயற்பாடுகளுக்கு பெற்றோர் இடமளிப்பதில்லை என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். உண்மையில் அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் எவ்வாறு சாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது, ஏன் இன்றைய இந்த காலகட்டத்தில் இருந்தவர்களால் அவ்வாறு சாதிக்க முடியவில்லை? அதாவது முக்கிய ஒரு விடயத்தை கொண்டு, அதாவது தங்களுக்கு படிப்பிக்கின்ற பொழுது பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு அடித்து படிப்பிக்கின்ற பொழுது ஒரு கஷ்டமான விடயமாக இன்றைய காலகட்டத்தில் இருப்பதாக கூறியிருக்கிறார். சரி, அதே போன்று நான் உங்களிடம், நீங்கள் கதைத்ததிலிருந்து நான் உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் ஒரு பிள்ளையாக இருந்திருக்கின்றீர்கள். ஆனால் அந்த கவலை, அதாவது எனக்கு சகோதரன் இல்லையே சகோதரி இல்லையே என்ற கவலை உங்களுக்கு நீங்கள் வளர்கின்ற பொழுது அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு கூறுகின்ற பொழுது கவலை இருந்தது இல்லையா?
உண்மையாக நான் ஒரே பையனாக வளர்ந்து, ஆனால் என்னோட அயலவர்கள் எல்லாம் உறவு, சொந்தம் இல்லை, ஆனால் உறவு. என்னோட இருந்தவர்கள் இப்போ மில்லர்ஸ் வாகில் சொல்லி ஒருத்தன் இருக்கான், அண்ணான்னு தான் சொல்லுவான், பாப்பண்ண என்ன பாபுன்னு சொல்றது, பாப்பண்ணு தான் இப்போவும் சொல்லுவான். எனக்கு சகோதரம் இல்லாத உணர்வு எனக்கு இருக்கே இல்லை. ஏனென்றால் உண்மையில் அவர்கள் சொந்தம் இல்லை, எனக்கு பக்கத்து வீடு. என்ன அந்த அவன் தாய் தான், நம்ம குழந்தை கொண்டுங்கோ இப்போ நான் சொல்ற ஆளின் தாய் தான் என்ன வளர்த்தவள். என்ன அவன் பார்க்க கூட சாப்பாடு ஊட்டி வளர்த்தான். அப்படி வளர்ந்ததால் எனக்கு சகோதரம் இல்லை என்ற உணர்வு எனக்கு உண்மையாக வேற இல்லை.
சரி, இந்த ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் பெற காரணம் என்ன? ஏனென்றால்
ஆன்மீகம் என்னோட கூட பிறந்தது. எனக்கு ஏன்டா இந்த ராமலிங்க வாத்தியார் என்ற பக்கத்தில் இருந்தவர், அவர் 5ஆம் வகுப்பு படிக்க நான் பாடுவேன், வாசிப்பேன். 5ஆம் வகுப்பிலே நான் அந்த புராணம் படிக்க என்னை கூப்பிட்டு வச்சு ஆனந்தா பாடுறா பாடுறான்னு சொல்லி பாட வச்சது. அதுதான் என்ன தூண்டினது. தூண்டினது மட்டுமல்ல, அண்மையிலே இந்த தங்கம்மா அப்பா குட்டி அம்மா என்ற கோயிலில் ஒரு போரிலாலே ஒரு குழந்தை தவறி விட்டது. அப்ப தவறி விட்டதில் நான் ஒரு பாட்டு பாடியிருந்தேன். இங்கே நாம் படும் வேதனைகள் எல்லாம் உனக்கு தெரியாதோ, எல்லாம் நீயே அறிந்திருந்தும் ஏனோ உம்மை வாட்டுகின்றாய், அம்மா அம்மா என் தாயே, ஆறுதல் தந்தம்மை காப்பாயே.
இந்த பாடல் நான் சும்மா சாதனா பாடினேன். தங்கம்மா பாக்குட்டி அம்மா என்ன செய்தா, அந்த பிள்ளை 31 நினைவாக இந்த பாடல் எடுத்து போட்டு விட்டா. அதுக்கு பிறகு எனக்கு பாடம் ஒன்று கூட வெறி கொண்டு வந்துட்டு என்றால் சமுதாயம் ஏதோ என்ன ரெக்கக்னைஸ் பண்ணுதானே, அங்கீகாரம் கிடைச்ச அதுதான் எனக்கு இன்றைக்கு நான் ஏறக்குறைய 500-600 பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறேன்.
ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைக்கிறது.
இப்போ பாடிக்கொண்டிருக்கேன். திங்கள், ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி 3 நாளையும் களபாவோட வசனாக பூஷணிக்க அம்மாளுக்கு பாடிக்கொண்டே இருக்கு. புது பாடல்கள் நானே போட்டு அம்பாள் தர நான் போட்டு பாடிக்கொண்டிருப்பேன். அப்போ அதுதான் என்ன தூண்டுறது என்பதை உங்களுக்கு பணிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சரி, இந்த 73 வருட வாழ்க்கையில் உங்களுடைய மனதை பாதித்த விடயம், எனது மனதுக்கு கஷ்டமான விடயம் என்றால் நீங்க என்னத்தை சொல்லுவீங்க?
தம்பி அச்சவா கேட்கிறேன், நீ இந்த உணர்வை தொட்டு பேசுற. இந்த பேர் பாடி வச்சுக்கிறேன் பேர். பெண்ணினத்தை அடிமை கொள்ளும் மடமை தள்ளுங்கள், கண்ணனவே மனையாளை கருதி கொள்ளுங்கள், திண்ணமுடன் தீயவற்றை எதிர்த்து நில்லுங்கள், விண்ணதிற்கும் சென்றிடலாம் விரும்பி கல்லுங்கள், தந்தை தாயை எந்த நாளும் பேணி வாழுங்கள், தனையன் தானே நாளை தந்தை அறிந்து கொள்ளுங்கள், எந்த நாட்டில் உழைத்த போதும் சொந்த நாட்டிற்கே வந்து வாழ்வோம் என்று சேர்த்து ஓடி வாருங்கள், எம்மருமை இளைஞர்களே ஓடி வாருங்கள், உம்மை நம்பி இருக்குது இந்த உலகம் பாருங்கள். இப்ப பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பார்த்த பொழுது பெரும் வேதனையா இருந்தது. இந்த பாட்டு 11/10/98 சஞ்சீவில வந்த பாட்டு, நீண்ட பாடல். அப்ப இதை பார்த்த உடனே எனக்கு என்னால இருக்க முடியல. அதனாலதான் இந்த பாட்டை நான் பாடினேன். இந்த இளைஞர்கள் கெடுகிறார்களா? இல்லை, நான் சொல்றேன் பிள்ளைய கிடை இல்லை, நாங்கள் கெடுக்க வைக்கிறோம். நாங்கள் ஒரு பிள்ளையை பார்த்து நல்ல பிள்ளை என்ன நான் சொல்றது, ஒரு பிள்ளையும் கூடாத பிள்ளைன்னு வரையில் நாங்கள் அது நல்ல வருவான் நல்ல வருவான்னு சொல்லி கொண்டு இருந்த மாட்டோம், நிச்சயமாக நல்ல வருவான் ஐயா. அப்ப என்ன பிரச்சனை என்ன, நாங்கள் இந்த கூடாது கூடாதுன்ற அவைகளை ஒதுக்க அவர்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் வருது. என்ன கூடாதுன்றப்ப நான் கூடாம வருவேன். அப்பதான் அதுதான் இந்த பாட்டை நான் போட்டிருக்கேன்,
உண்மையில் இந்த வரிகள் வந்து ஒரு யதார்த்தமான வரிகள், இன்றைய காலகட்டத்துக்கு இன்றைய சூழ்நிலைக்கேற்ற வரிகள். ஆனால் இது பல வருடங்களுக்கு முன்னர் பாடி இருக்கின்றது.
பாடியிருக்கேன். ஏன்னா போரான நேரத்தில் இந்த பிள்ளைகள் பட்ட பாட ஐயா இது வெளிநாட்டுக்கு ஓடுறாங்க, வர இங்கே வர்றாங்க இல்லை. அப்போ அங்கே சேர்த்து கொண்டு இங்கே வேற கொண்டு தான் சொன்னாங்க, அங்கே இருக்காதீங்க, இங்கே வேற ஒன்று மட்டும் கேட்டேன். ஆனால் அது இம்பாசிபிள், அது சரி வராது போல கிடக்கு.
சரி, நான் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் உங்களிடம் கேட்கின்றேன். நீங்கள் தனியொரு பிள்ளையாக இருந்திருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு 4 முத்துக்கள் இருப்பதாக, 4 பிள்ளைகள், 4 சொத்துக்கள் இருப்பதாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த பணிகளை, எழுத்துத்துறையாக இருந்தால் என்ன, ஆன்மீக துறையாக இருந்தால் என்ன, கவி இலக்கிய துறையாக இருந்தாலும் இந்த நீங்கள் உண்மையில் அந்த நீங்கள் கூறின ஒரு வார்த்தை, ஒன்றும் நான் இல்லை, அம்பாள் கூறுவதை நான் எழுதுகின்றேன் படிக்கின்றேன் என்ற ஒரு இந்த பணியை, உங்களுடைய இந்த பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய வாரிசு உங்களிடம் இருக்கின்றாரா?
நிச்சயமாக இருக்கிறார். எனது 4 மருமக்கள் முத்துக்கள், 4 மருமக்களும் முத்துக்கள் தான். 3 டாக்டர் இருக்கிறார், ஒரு ஆள் OS பொறுப்பதிகாரியாக இருக்கிறார். அதில் இந்த டாக்டரில் ஒரு ஆள் எழுத்தாளர் மாணிப்பா சுதரன் உங்களுக்கு தெரியும். இங்கே உங்களை டிவியிலும் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு மிகவும் அம்பாள் அந்த சொத்திலே என்ற துறைக்கு வந்ததோடையால் என்ற புள்ள செய்யாத பணி. என் மகன் இருக்கிறான், அவன் LLB low செய்து கொண்டிருக்கிறான். அவர் மிருதங்கம் வாசிப்பார். ஆனால் இப்படி என்ன போலே இல்லை. ஆனால் என்னுடைய மருமகன் மாணிப்பாய் சுதன், டாக்டர் சுதர்மன் அவர்கள் இப்பொழுதும் எழுதி கொண்டிருக்கிறார், இப்பொழுதும் புத்தகங்கள் எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார், மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறார் என்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 4 மருமக்களும் ஒரே மாதிரி தான், ஆனால் என் துறையில் இருக்கிறவர் என்பதை சொல்வதில் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக இன்றைய இளம் சமூகத்திற்கு நீங்கள் உங்களுடைய அனுபவங்களூடாக என்னத்தை சொல்ல வாரீங்க?
நிச்சயமாக என் அன்பான இளைஞர்களே, யுவதிகளே, உங்களை நம்பித்தான் இந்த உலகம் இருக்கு. அதான் நான் பாடி வச்சிருக்கிறேனே, உங்களை நம்பித்தான் உலகம் இருக்கு. நீங்கள் விரக்தி அடையாதீர்கள். தயவு செய்து உங்களால முடியும், என்னால முடியும் எங்கோ சந்திரமண்டலத்துக்கும் போகலாம் ஐயா. இப்ப நான் சொன்னது, நான் வெளிநாட்டில் இருந்தேன்னா நான் தான் முதல் சந்திரமண்டலத்துக்கு போறவனா இருப்பேன் என்ற துணைவு அப்படித்தான். இந்த அளவு கரைச்சலுக்கிலே நாங்கள் 30 வருடம் ஒரு இடம் போகவில்லை. இந்த நாட்டை விட்டு நான் இந்த ஆனரவுக்கு அங்கால போகவில்லையா. இருந்து நம்பிக்கையோட வாழ்ந்தபடியே தான் இந்த 4 பிள்ளைகளும் இங்கே ஒருவரும் வெளிநாடு இல்லை, ஆனால் வெளிநாட்டுக்காரர் போல வாழ்ந்து கொண்டிருக்கு. ஆக மனதை தளர விடாதீங்க என் அன்பானவர்களை, மற்றவர்களுக்கு தீங்கு செய்தாதீர்கள். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கள், படித்தபடி ஒழுகுங்கள், கற்ற அங்கு ஒழுங்குங்கள் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். தயவு செய்து மனம் தளராதீர்கள். நிச்சயமாக வெளிநாட்டு காசு நம்பி வாழாதீர்கள். அவன்ற காசில் வாங்கி நீ மோட்டார் சைக்கிள் ஓடாத என்று என் இளம் சந்ததியை நான் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் என்ன வெறுப்பீர்களோ எனக்கு தெரியாது. இது என்னுடைய நான் ஒரு பிள்ளையா இருந்து ஒருத்தருக்கு அடிபணியே இல்லை இதுவரை, இனியும் பெரும் பணிய மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆகவே இது ஆணவம் அல்ல, தற்துணிவு, நம்பிக்கை. படித்து உன்னை நீ அறிவாய் என்பதை என்னுடைய பள்ளியின் மகுடவாசம், மகாஜனா காலேஜ் என்ற உன்னை நீ அறிவாய், செம்ம நிறையில் என்றது பயவளான்ற இதன்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேணவா. நீங்கள் என்ன செய்வீர்களோ என்ன தெரியா, நீங்கள் வாழ வேண்டும். உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கோம்.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கவிமணி கந்தையா அன்னராசா என்கின்ற பிரமுகர், அதாவது தன்னுடைய இந்த 73 வருட வாழ்க்கை அனுபவங்கள், அதிலிருந்து தன்னால் எவ்வாறு ஒவ்வொரு துறைகளில் பரிணமிக்கக்கூடியதாக இருந்தது, அதை எவ்வாறு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், குறிப்பாக ஒரு விடயத்தை சொன்னார். அந்த பெற்றோராக இருந்தால் என்ன, ஆசிரியராக இருந்தால் என்ன, இல்லை வீட்டில் இருப்பவர்களாக இருந்தால் என்ன, ஒரு பிள்ளையை உன்னால் முடியும், நீ செய்வாய் செய்வாய் என்று தட்டி கொடுப்பதனூடாக அந்த பிள்ளை சமூகத்தில் ஒரு நல்ல நிலையில் வரும் என்று முக்கியமான சில இன்றைய இளைஞர் ஜோதிகளுக்கான கருத்துக்களை பாடல் வரிகளூடாகவும் தன்னுடைய அனுபவங்களூடாகவும் பகிர்ந்து கொண்ட அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.